கருவாடு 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 கண்ட கருவாடு கழுத்து கருவாடு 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 அயில கருவாடு கெட்ட கருவாடு குத்த கருவாடு கருவாடு போனா வரலங்க பொழுது என்னைக்கு நாளைக்கு ஒரு நாள் கருவாடு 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 கெட்ட கருவாடு
ஏய் ஏய் எரும மாடு என்ன கருவாடு?
கருவாடை தின்னுட்டு அங்கங்க அரிக்கு.
கெண்ட கருவாடு கெளுத்து கருவாடு அயில கருவாடு கொஞ்ச கருவாடு புது கருவாடு
ஆ ஆ ஆ ஆ ஏய்
ஏய்
புது கருவாடுங்க.
பூ பூ பூ
ஊ ஊ கருவாடு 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 கெட்ட கருவாடு கழுத்து கருவாடு புது கருவாடு அயில கருவாடு போனா வரது பொழுது மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு போன நாளைக்கு வரணுமா? வாங்கம்மா வாங்கம்மா கருவாடு கருவாடு கருவாடு.
ஏய் நிப்பாட்டியா நிப்பாட்டியா நிறுத்தியா? உன் முகர மயிர பாரு, மண்டைய பாத்தியா நூடுல்ஸ் மண்டை மாதிரி.
ஏன் முகரம் பேர் பாக்குற? குட்டியா பாரு.
ஏய் யார் நீ? இங்க எதுக்கு வந்து வியாபாரம் பாக்குற?
கருவாடி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆடிக்கிறதுக்கே வந்து இடிச்சு விட்டு வியாபாரம் பாத்துக்கிறியா?
நான் எங்கம்மா அடிச்சேன்?
ஆளை மண்டை சை சைம் பாரு.
அதாவது கருவாடி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். கருவாடி கடை பல நான் பல பல வியாபாரம் பார்த்தேன்.
ஏய் வியாபாரம் பாக்குற மாதிரி நீ கீழே போய் பாரு, மேலனே உனக்கு பார்வை.
ஏ சந்தையில எந்த வியாபாரம் கூவிக்குது அந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்ப நம்ம ஊர்ல சந்தையில எந்த வியாபாரம் கூவிக்குது அந்த எந்த முதல்ல ஓடிக்கிட்டு இருக்கான். இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, யார் மைக் செட் போட்டுருக்காங்களா? மைக்ல கத்தவங்க செய்யல வியாபாரம் கிருன்னு ஓடிட்டு இருக்கோம்ல. அதே மாதிரி தான் நம்ம வியாபாரம். கருவாடு கருவாடு கண்ட கருவாடு கழுத்து கருவாடு புது கருவாடு ஐர கருவாடு நெத்திலி கருவாடு கொஞ்சம் கருவாடு.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை இல்ல, மரியாதையா கீழே வரு.
என்ன ஏன் என்ன செய்வ? ஏன் என்ன செய்வ?
ஏ அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருவேன்.
ஏன் என்ன செய்யலாங்கிறேன்? இங்க பாரு, நான் என்னைக்குமே ரொம்ப டீசெண்டான ஆளு. ஏன்னா பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பார்க்கறாங்க நான் என்னைக்குமே.
நான் என்னைக்குமே ஆண்களுக்கு மரியாதை கொடுக்குறவ.
Beautiful lady, wonderful, nice girl.
ஒன்றரை பாடி.
சப்பட்டா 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 திண்டுக்கல் சப்பட்டா திண்டுக்கல் சப்பட்டா திண்டுக்கல் சப்பட்டா திண்டுக்கல் சப்பட்டாமா திண்டுக்கல் சப்பட்டா சிறுமலை சப்பட்டா பழைய வியாபாரம் தெரியுமா?
ஏய் சப்புரியா
நானு பழைய வியாபாரம்.
பூரா சப்புறதான் அவன் வேலையா?
எங்க வியாபாரமே அப்படித்தான். எங்க வியாபாரம் வந்து கருவாடி வியாபாரம்னா போய் உருக்கல் வியாபாரம், அப்படியே உழந்து போற வியாபாரம். அடுத்து அது போச்சுன்னா பழைய வியாபாரம் பார்ப்பேன்.
பழைய வரம்
பழைய வியாபாரங்கள் நானு பழசரக்கு வியாபாரம் இருக்கிறேன்.
நிறைய கைவசம் வச்சிருப்பீங்க போலயே.
நான் கைவசம் வைக்காதது இல்லை, கைவசம் நிறைய இருக்குது.
தெரியும் என்னன்னு.
அந்த வேலை இல்லம்மா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன் வியாபாரத்தை நீங்க கேட்க கூடாது.
சரி சரி, நான் வியாபாரத்தை நான் கெடுக்கலங்க.
அதனால முதல்ல மேல
கீழே போய் நல்லா பாருங்க வியாபாரம்.
இல்லம்மா இங்கதாம்மா நான் வியாபாரம் பார்ப்பேன்.
ஏய் நான் இங்க பாத்துருக்கேன், நீங்க பாக்குறீங்க.
ஏய் இங்க பாரு, எனக்கு சத்தம் போட்டு பேசுனா பிடிக்காது. எனக்கு என்னைக்கு என்ன பொம்பளை பிள்ளைய நான் மதிக்கிற ஆளு.
ஏய் எனக்கு சத்தம் மட்டும் பிடிக்காது. நான் என்னைக்கு ஆம்பளை போய் மதிக்கிறாரு.
ஏன்னா எனக்கு பெண்கள் தான் கண்கள் மாதிரி.
எனக்கு ஆண்கள்லாம் மாதிரி வணங்கி கையெடுத்து கும்பிடணும்.
என்ன அப்படி இருக்கணும்.
ஆமா,
ஏன்னா என்னைக்கும் மரியாதை கொடுத்து பழக்கணும். ஏன்னா நம்ம சுமந்தது பத்து மாசம் தாய் சுமந்துற ஒரு பூமா தேவி, அது ஒரு பெண்ணு. என்னைக்குமே பெண்ணை மரியாதை கொடுத்து பழகிறாள் நினைக்கிறேன்.
என்னைய கொடுத்தது எங்க அப்பன், பெத்து சொல்றதுக்கே தெரியும் எங்க அப்பன்.
அப்ப வாட்டி உங்க ஒப்பன் தன்னா பரவாயில்லையே புள்ள நல்லா.
நான் நல்லா உருவேன், என்னை காட்டுங்க பாப்பீங்க.
அப்ப நீங்க வியாபாரம் நல்லா பாப்பீங்க. இவ்வளவு பேசுறீமா?
சரி சரி
நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல கருவாடி வியாபாரம் பாக்குறேன், சப்போட்டா வியாபாரம் பாக்குறேன்.
சரி.
நீங்க என்ன பாக்குறீங்க?
நானா அக்கு பஞ்சர்.
அக்கு பஞ்சரா?
ஆமாங்க.
அது என்ன அக்கு பஞ்சர்னா?
உருவுறது, தடவுறது, உள்ள மாட்டுறது, சொருகிறது, எல்லாத்தையும் எடுத்து விடுறதுதான் ஏழு.
ரொம்ப ஓஹோ, அக்கு பஞ்சர் வியாபாரம் ரொம்ப வியாபாரம் பரவாயில்லையே.
ஆமாங்க.
இந்த மாதிரி வியாபாரம் இருக்க தேவைப்படுது.
ஆமாங்க.
ஏன்னா நீங்க உங்க வியாபாரம் நீங்க உங்க தொழில் வந்தா நீங்க வந்துட்டு போங்க, என் தொழில் நான் எடுத்துட்டு போறேன்.
ஆமா.
ஏன் ஏன் தொழில் நீங்க போற, உங்க தொழில் நான் இருக்கிறேன்.
எனக்கு இடம் பெருசுங்க.
அதனால முதல்ல நான் தான் வந்தேன், நான் தான் செய்வேன் வியாபாரம்.
ஏய், முதல்ல நான் தான் வந்தேன், நான் தான் ஜெயிப்பேன்.
இந்த மாதிரி எனக்கு சண்டைக்கு வரதான் பிடிக்காது. முதல்ல நான் தான் வந்திருக்கிறேன்.
ஏய், எனக்கு நடைமுறை எனக்கு நான் தான் முதல்ல வந்தேன்.
ஏய் ஏய் நிப்பாட்டிக்க முதல்ல.
என்ன
உங்களுக்கு முதல்ல நான் தான் வந்தேன், நான் வந்து செஞ்சுக்கிறேன்.
சரி தம்பி,
உன் தலையெழுத்து மேல இந்த மூணு சாமான வச்சு உட்காந்து தட்டணும்.
எங்க நாலு எங்க எங்க வந்திருக்கிற எல்லாத்தையுமே நீங்க தான் முதல்ல.
நான் தான் முதல்ல வந்தேன்.
தம்பி இங்க பாரு, சண்டை போட பிடிக்காதுமா. முதல்ல நான் வந்திருக்கிறேன், நீ வியாபாரத்தை பார்த்துக்கிறேன், வியாபாரத்தை கிடைக்காத சொல்லு.
ஏய், நான் தான் வந்தேன், நான் வந்தேன். நீ இறங்கி கீழே போயா.
இங்க பாரு, ஏய் இங்க பாரு, அப்படியே அடிச்சு ஆப்பர் போட்டு வந்து வச்சுக்க.
ஏய், கருவாடு நாத்து நாங்க உங்களை மாதிரி. ஏய், போட்டேன்னா பொட்டு தெரிஞ்சு போய் பாத்துக்க.
இங்க பாரு, புடிச்சு முப்பால் போட்டு விடுறேன்.
போட்டேன்னா உன் மேல தெரிஞ்சு
ஏழு நிமிஷம் நாய்க்கு செத்து போட வச்சுக்க. ஏதோ பொம்பளை புள்ள, ஏதோ பொம்பளை புள்ள, சின்ன புள்ள ரோட்ல ஆடுற.
போட்டேன்னா தௌத புடிச்சு விட்டு அந்துக்குவேன். நீ என்னமோ ஆம்பளை பேசுற,
இங்க பாரு, ரோட்ல ஆடுற பாடுற ஏய் அது போட்ட என்ன?
ஏய், இல்ல உம்மால போட்டேன்னா வச்சுக்க, தெரிஞ்சு போயிடும்.
இங்க ஏய் இங்க சந்தாலட்சுமி, ஏய் ஏய் சூப்பர்.
ஏய் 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 ஆச்சா, ஏய் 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 ஏய்
இங்க நெஞ்ச இங்க ஏய் ஏய், என்ன ரவுடி முண்டியா இருப்பா இருக்கிறியா? நானும் என்னமோ பொம்பளை பிள்ளை ஏதோ மரியாதை கொடுத்து பேசி ரவுடி முண்டியா இருப்பா இருக்குது. ஏன் என்ன என்ன செய்வ?
ஏய், நான் நீ என்ன கவலைப்படாதா?
ஏன் உடனே என்ன செய்ய முடியும்?
உன்னால என்ன செய்ய முடியும்?
சாப்பிட்டா போமா கேட்டு.
ஏய், நல்லா போயாங்கிட்டு என்னைக்கு வந்து பொம்பளை மேல கொடுப்பாரு.
என்னைக்குமே ஆம்பளை மரியாதை கொடுத்த பிறகு என்னைக்குமே ஆண்கள் தான் மேல, ஆம்பளை தான் மேல.
எனக்கு பொம்பளைக்கு தான் மேல, யார் பொம்பளை தான் மேல, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, ஏய், எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
ஏய் ஏய் ரெண்டு நான் பார்த்து சொல்றேன்.
ஏய், ஏய், உனக்கு சின்ன வந்து பாக்கணுங்கிறியா? மூடிட்டு உட்காரு.
நான் பார்த்து சொல்றேன்.
நாங்க கேமராவோட கொண்டாட போட்டோ பிடிச்சி மாட்டிட்டு போவீங்க. கேமரா கட்டி நீங்க எந்த மாதிரி பேசுகிற?
நீ எந்த வகையில பேசுற?
நான் ஆடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா செஞ்சா எல்லாம் செய்வீங்களா?
நான் ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், செய்வேன், நல்லா செய்வேன், செய்வேன்.
எல்லாம் செய்வீங்களா? இப்ப நீங்களும் செய்வீங்களா? இல்லப்பா, அதே என்ன வேற ஒண்ணும் இல்ல.
தொழில் தப்பா இல்ல.
இந்த ஜென்மத்துல உங்களுக்கு ஆண்டவன் அங்க விட்டுட்டேன்.
தொங்க விட்டுட்டேன்.
இந்த இந்த ஜென்மத்துல ஆண்டவன் உங்களை அங்க வச்சுட்டேன். ஆண்டவன் இந்த ஜென்மத்துல எங்களை இங்க வச்சிருக்கிறேன். அதனால இங்க வச்சுட்டேன்னு அதனால இந்த நீங்க ஆடினா பானா பாடியா ஓட்ட உட்காந்து உட்காருவீங்க, செஞ்சா செய்வீங்க, எல்லாம் பண்ணுவீங்க.
எல்லாமே பண்ணுவீங்க, செய்வீங்க, எல்லாம் செய்வேன், செய்வேன்.
சரி, எனக்கு செய்யணும் போல தோணுது.
எனக்கு உங்களோட செய்யணுங்கிறது
அவ்வளவுதான். நம்ம கம்பெனி நெருப்பு மாதிரி இருக்கணும். வந்தமா நெருப்பு நெருக்கம் கூட போற மாதிரி இருக்கணும்.
போனா
நம்ம வந்து கருப்பு மாதிரி, கருப்பு டப்பு நெருப்பு டப்பு மாதிரி இருக்கணும். அவ்வளவுதான். அடி ரோட்டோட வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலைக்காரி,
அடிய ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலைக்காரி,
அடி கேட்டுமா போகட்டுமா
அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
எனக்கு ஏத்த இவன் சின்ன குட்டி.
சின்ன குட்டி
சரவண மச்சான், இது நம்மளுக்கு ஏத்த
ஏய் உனக்கு ஏத்த
மச்சான், நம்மளுக்கு ஏத்த
என் தங்கச்சியா?
மச்சான் கொடுங்க சார். அப்பா நெஞ்சு வலிக்குதுடா அப்பா.
ஏன் தங்கச்சான்
ஏய் தங்கச்சின்னு ஒரு மரியாதை
மச்சான், உனக்கு நான் ஏறி மிதிக்கிறேன், இந்த பொண்ணுக்கு நெஞ்சு அமுக்குறேன்.
வாங்க, நான் வேணா போக்க சொல்ல முடிச்சுக்கிறேன். அது எங்களுக்கு ஏத்த இவன் சின்ன குட்டி குட்ட குட்டி.
சின்ன குட்டி
ஏறி பதவி ஏற்க போறேன்,
ஏறி இறக்க போறேன்,
ஏறி பதவி ஏற்க போறேன்.
இறக்க போறேன்,
என்ன பண்றீங்க?
ஏ சாமி கும்பிடணுமா?
சாமி கும்பிடுங்க.
எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் சாமி கும்பிடணும்.
ஆமாமா.
நான் வந்து நான் இன்னும் சாமி கும்பிட சொல்லி தந்தியா?
எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலையே. இல்ல
என்னம்மா உலகத்துக்கு இன்னும் சாமி கும்பிட தெரியாதுங்கிற?
தெரியாதுங்க, சத்தியமா தெரியாது.
இன்னும் தெரியாதா? நான் சொல்லி தர்றேன்டா, நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
சொல்லிதாங்க. ஆ சரி.
மச்சான் நக்கல் விடு மச்சான்.
ஆ
ஆ நக்கி கொடு மச்சான்.
இல்ல மச்சான், தீர்மானம் செய்ய நக்கல் விடு மச்சானே. ஏன் சாமி கும்பிட சொல்லி தர்றேன் பிள்ளைக்கு.
ஆ
சரிதான்.
அப்ப காலவெளி கையை பின்னாடி கட்டு தீர்மானம் நான் சொல்ற மாதிரி குண்டிய நக்குன்னு இழுக்கணும். இல்ல நக்குன்னு குண்டிய நக்கு பின்னாடி இழுத்தா ம் இப்படி கேப் இருந்தா சாமி மனுஷர் கூட வராது.
சரி சரி, வராது.
அன்னைக்கு பொண்ணு.
இப்படி கேப் இருந்தவர்கள்
எரி பதறி இறக்க போறேன்.
நம்ம ஆடும்போது இந்த மானாட மயிலாட குயிலாட பார்த்துக்கிறியா? சன்சிக்கலாம் பார்த்துருக்கிறியா?
ஆமா
விரட்டி வரும்.
அப்படிங்களா? இன்னைக்கு வெட்டி வெட்டி அதெல்லாம் காலையில வெட்டி.
உம் ஐ குடிச்சு பச்சை கோலா கோலா சாயங்கால வேலை.
அடிக்கடி போல
ஐ குடிச்சு பச்சை கோலா கோலா.
உயிர்த்தானே.
பாவப்பட்ட சிவமே நீங்கெல்லாம் உண்மையுமே நீங்க ரொம்ப பாவப்பட்ட. ஹரி வாடி எங்க உள்ளே
மச்சான் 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 மைக் அங்கே இருக்கு மச்சான்.
வேண்டாம் வேண்டாம்.
அதே இது சூரிய மைக்கு மச்சான், அது மைக்கு மச்சான், அப்படியே மச்சான். ஹரி வாடி என் சபத்த உள்ளே நல்லா விட்டுக்கு ஆடுதான்.
இருந்தா ஆட்டம் பண்ணி வச்சு பஞ்சமா பண்றேன்.
இங்க வச்சுக்கிட்டு எதுவுமே இருக்கிறத வச்சு உள்ளத
ஏய் மச்சான் அப்படி இல்ல மச்சான், அந்த பந்து தமிழ்ச்சுனா
ஏங்க ஓ my God. Okay, அப்புறம் இதே மாதிரி தான் போவோம்.
அதுதான் பஞ்சம் வச்சு விட்டேன்.
ஒத்தையில படிக்கிறீங்க அத்தமக உள்ள
ஒத்தையில போயடியே அத்தமத உள்ளே
நம்ம சத்திரந்து பேசுவோமாகுது. நம்ம சிவகங்கை இல்லை
அடிசத்தையிலே பேசுவோம் இது சிவகங்கையிலே
சந்தான உனக்கு கொத்தாக பூ பறிச்சு,
உனக்கு கொத்தாக பறிச்சு
உன்னை கொத்தாக
கொட்டையாகவா கொத்தாகவா?
அடி உனக்கு கொத்தாக பூ பறிச்சு உன் கொண்டையில வச்சிடவா. அடி உனக்கு கோபமா இருந்துச்சுனா உனக்கு கோபமா இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மாரியம்மன் கோவிலுக்கு மாலையா போட்டிடுவோம். பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி போடுங்க. பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி என் தங்கச்சிடா.
நீ அண்ணன்டா.
உன்னை பார்த்தா எனக்கு சிஸ்டர் ஃபீலிங் வருது.
உன்னை பார்த்தா எனக்கு புர்ரு புள்ளி வருது.
எனக்கு ஒரு ஃபீலிங் வருதா? அப்ப பிரிச்சுட்டு போட்டு
என்னன்னா
தூரம் போக வேணாம் குட்டி, எனக்கு வாடி நான் வேணாம்.
அடி நினைச்சபடி நடக்க வேணாம். அடி கனகத்து முக்குயில் ஏற்றிருக்கா
இவ உருட்டி முடிக்கையில ஏற்றலுக்க எனக்கு உடம்பெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குதடி எஞ்சலுக்கா முத்து.
எவ்வளவு பிள்ளை இருக்குது நீ எஞ்சலுக்கா கூட்டக்குள்ள.
ஏய்
அடி உருட்டி முழிக்கையில
அடி குருட்டி முடி கையில
எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குதடி எஞ்சலுக்கா முத்துக்குள்ள.
கூட்டமெல்லாம் இருக்குது நீ எஞ்சலுக்கா கூட்டக்குள்ள.
ஒன்றரை ஆக மொத்தம் ஒண்ணே முக்கால்.
அளவு தெரிஞ்சா சொல்லுங்க, தப்பு தப்பாலாம் சொல்லாதீங்க அம்மா.
ஏய்,
ஓ அப்படியா?
ஆஹ்
சரி, இப்ப அளவு சரியா சொல்றேன். ஒன்னோட முக்கால் ஒன்றரை கிலோ பாட்டு மச்சான்.
ஏய் மச்சான்,
மனசியா மனசு இப்ப சரியா இருக்கால?
மனசுல காக்காகல
அடிமுக தில்லா தாங்கி தாங்கி திருப்பி போட்டு வாங்கு.
திருப்பி போட்டு வாங்க.
கொண்ட மேல கொண்ட போட்டு வந்து கொண்ட போட்ட
ஏ கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட கொண்ட மேல போட்டு
என்னடா இப்ப குறைஞ்சு இழைச்சு போச்சு?
தெரியல.
ஏய் துண்டு வைக்கலையா?
மசாஜ் பண்ண ஆள்
அன்னைக்கு ஆவூர்ல பார்த்தேன்,
அன்னைக்கு ரெண்டு துண்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு.
அன்னைக்கு ஆவூர்ல பார்த்தேன். சரி சரி நேரம் இழைச்சு போச்சு.
அது இன்னைக்கு துண்டு குறைஞ்சிருச்சு.
மசாஜ் பண்ண ஆள் இல்ல.
அப்படியா? உனக்கு இல்லா தாங்கி தாங்கி திருப்பி போட்டு வாங்கு.
திருப்பி போட்டு வாங்க.
கொண்ட மேல கொண்ட மேல கொண்ட மேல கொண்ட மேல கருப்பசாமி கொண்ட மேல கொண்ட மேல கொண்ட மேல
ஏய் என்ன நீ சொல்ற?
அப்படி சொல்லியா மச்சான்?
கொண்ட மேலமா கொண்ட மேல.
எடுத்து தூக்கி
இப்ப என்ன சொன்ன? எடுத்து எடுத்து தூக்கி
சொருகிடுவேனே. நீ சொன்னாலும் எனக்கு தான் பாதிப்பு, நான் சொன்னாலும் எனக்கு பாதிப்பு.
ஆமாடா. கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்ட மேல
ஏ கொண்ட மேல கொண்ட போட்டு சவுண்டு கொண்ட மேல போட்டு அப்படி அடி கொண்ட மேல அடி கொண்ட போட்டு.
முடியல ஒண்ணு என்னன்னே. ஆமா பார்க்கிற முடியல.
உங்க தில்லா டாங்கி டாங்கி திருப்பி போட்டு
திருப்பி போட்டு வாங்கி
உங்க தில்லா டாங்கி
திருப்பி போட்டு
பார்த்தா பாருக்குதடி பக்க வர சொல்லுதடி, பார்த்தா பாருக்குதடி பக்க வர சொல்லுதடி. ஆமா பெரிய புருஷனே, அடி பார்த்தா பாருக்குதடி பக்க வர சொல்லுதடி.
பக்கம் வர சொல்லுதடி.
பார்த்தா பாருக்குதடி.
பருகுதடி.